மகாலாவண்ய சிவதனே நம, சர்வருணாய நம, சர்வத்யாங்கே நம, சர்வபூஜாய நம, சிவகாமை சுரங்கத்தாய நம, சிவாய நம, சிவாய நம,
நங்கவள்ளி பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் திருவிளக்கு வழிபாடு. சேலம் மாவட்டம் நங்கவள்ளி பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் ஆடி நான்காவது வார வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு திருவிளக்கு வழிபாடு நடைபெற்றது. இவ்விளக்கு வழிபாடில் பெண்கள் கலந்து கொண்டனர்.
மகாலட்சுமி நமோதே ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்கார பூஜிதே ஜெகத்ஸ்ரீ ஜெகன்மாதா தஸ்தை நமோ நமः. ஸ்ரீ மகாலட்சுமியாभ्यां நமः. இப்போ என்ன பண்றோம்? உங்க அம்பா உங்க முன்னாடியே இந்த அம்பாள் பிரதட்சமா இருக்கா இல்லையா? தீப ஜோதி மங்கள சுரூபமாக உங்க முன்னாடி அந்த அம்பாள் இருக்கா. இப்ப அந்த அம்பாளை ஆவாகனம் பண்றோம். சரிங்க? கீழே அடிப்பகுதி இருக்கு இல்லையா? இது துர்கா பரமேஸ்வரி. லலிதா திரிபுரசுந்தரியாக பாராயணம் பண்ணி அம்பாளுக்கு ஆயிரம் நாமங்களால அர்ச்சனை பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எத்தனை நாமங்களால? ஆயிரம் நாமங்களால குங்கும அர்ச்சனை பண்ண போறோம். ஒரு மனிதன் ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? துணிச்சல் வேணும். நல்ல ஒரு மனோதைரியம் மனோதிடத்தை தர்றது யாரு? துர்கா பரமேஸ்வரி. இந்த துர்கா பரமேஸ்வரி எந்த பகுதியில் இருக்காங்க? அடிப்பகுதி கீழே இருக்கு இல்லையா, அந்த அடிப்பகுதி. ரெண்டாவது, நாம சிறந்த வித்தைகளா நல்லா கத்துக்கிட்டோம்னா கல்வி அறிவு சிறந்த கிடைச்சா என்ன பண்ணலாம்? மேலும் மேலும் வளர்ந்து செல்வார்கள் என்பதை காட்டக்கூடியது சரஸ்வதி. அந்த தட்டு பகுதி யாரு? ஸ்ரீ வித்யா சரஸ்வதி. புரியுதுங்களா? அடுத்தது அந்த மேல மங்களகரமாக ஐந்து முகமாக ஒளித்திருக்கிறது இல்லையா மங்களகரமாக, அது யாருன்னா மகா ரொம்ப ஐதீகமான வழக்கம் ஒன்று. அந்த வகையில நாம் இந்த வாரம் நான்காவது வாரம் நம்ம கோவில்ல மகாலட்சுமியும் துர்கா லட்சுமி சரஸ்வதி மற்றும் உங்களுடைய குலதெய்வத்தையும் ஆலய தெய்வங்களாக வரக்கூடிய ஸ்ரீ பெரியமாரியம்மன் பத்ராலயம் நினைச்சு நீங்க என்ன பண்ணணும்? அப்பதான் அதோட சித்தியாகும். காரி சித்தியாகணும் அப்படின்னா உங்க எண்ணங்கள் இதா இருக்கணும். இல்ல நான் ஏதோ ஒரு பூஜை மட்டும்தான் வந்தேன் தப்பா நினைக்கல, நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க நம்முடைய காரியம் சித்தியாகணும், நம்ம செய்யக்கூடிய காரியங்களும் ஜெயமாகணும். நம அனந்தாசனாய நம, சிம்காசனாய நம, யோகாசனாய நம, பத்மாசனாய நம, விலாசனாய விலாசரூபே ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி வியாசனாய நம, லலிதா திரிபுரசுந்தரி வியாசனாய நம, லலிதா திரிபுரசுந்தரி வியாசனாய நமः. நாராயணசேகராம் சுமதி பாவீன வக்ஷோருகாம் பாணிभ्याமலிபூர்ணரக்தசதம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திருஞா ஸ்ரீ லலிதா சுந்தரி மகாலட்சுமியாய நம. தியாயாமி ஆவாகயாமி. அந்த கையில வச்சிருக்கிற பாத்திரம் போட்டுங்க. பாதயோஹோ ரத்ன சிம்மாசனமர்ப்பயாமி. மஞ்சள் அக்ஷரம் எடுத்து அம்பாவுடைய பாத்திரம் போடுங்க. மஞ்சள் அக்ஷரம் எடுத்து அம்பாவுடைய பாத்திரம் பாதயோஹோ வைக்கணும். வச்சுட்டீங்களா? அடுத்து ஹரித்ரா குங்குமான் சமர்ப்பயாமி. குங்குமத்தை எடுத்து அந்த சந்தனத்தை மேல வை. ஓம் சக்தி. ஆஹ் அந்த அம்பாவுடைய நாமத்தை நீங்க உள்ளத்துல மனசா. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராம்யே நமஹ. ஓம் ஸ்ரீ குங்குமாதேவி நமஹ. ஓம் ஸ்ரீ பரசம்பூதாய நமஹ. ஓம் தேவரசமுதாய நமஹ. ஓம் திருப்பாசகாவாய நமஹ. ஓம் சதுர்பாகசம்யுதாய நமஹ. ஓம் ராகதுர்வாசாभ्याय நமஹ. क्रोधाहारमोचनाय நமஹ. மனோரூபவிபூதண்டாய நமஹ. ஓம் வஜ்ரமாதஜாய நமஹ. தாருண பிரபாபரமஜத் பிரமாண்டமண்டலாய நமஹ. சம்பகாயோ புன்னாக யோகேந்திரசக்தாய நமஹ. குருவிந்தவஜ்ரேன துரியமண்டிதாய நமஹ. அட்டமிச்சந்திர விப்ராஜர சர்வவிதாய நமஹ. முகச்சந்திர கங்காபிரபாபிஷேகாய நமஹ. நரசுர மாங்கல்ய கிரிதுர நமஹ. வஸ்தலக்ஷ்மி விபாவனமீனாபலோచனாய நமஹ. நவசம்பக புஷ்பாபணாசதண்டபிராஜாய நமஹ. பிரியாய நம சப்தவதாய நமஹ. வசலோ வெங்கரே நம தாசமாசமுத்ராய நம. ரகணேஸ்வராய நம சரளயாய நம ஜெயவாய நமஹ. மதரத்வயாய நம விஸ்வதுராய நம. சுராதராய நம. ருதுமுசாய நம. சகலதேஜராய நம. சிக்தபிரியாய நம. மகாவேந்திரவரதாய நம. ஹிரண்யசுரூபிணே நம. மணிவராஜனாய நம. வதனத்ரிசம்கிதாய நம. வஜ்ராதகதாய நம. ரமர்யாதிபதிவரதாய நம. ரக்தனாய நம. சுரேஷ்டாய நம. புராண பிரதிமானதாய நம. சமஸ்த பகவதாய நம. ஹிரண்யமசுரூபிணே நம. சதாட்டனாய நம. சதுர்கதாய நம. சதாத்யான சம்பன்னாய நம. பீதவர்ணாய நம. அதிவரதாய நம. மதவருட்டாய நம. மது ஆக்ஞானலயாய நம. சுக்லவர்ணாய நம. முக்திசம்சதாய நம. சமஸ்த நம. ஹிரண்ய ரசியாய நம. அக்னிரூபதாரண்யே நம. சகதிரமத்வஸ்தாய நம. சர்வர்ண நம. மகாராஜாய நம. குருவரதுராய நம. ஹனிய நம. தேவோதய நம. சமரகாலினி நம. வித்யா நம. வித்யா நம. வித்யா நம. ஒளியாய் இருந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் நல்லக நமசிவாய விளக்கே போற்றி போற்றி போற்றி. இப்ப அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டீங்க, அப்படியே வச்சுக்க வேண்டியது. எல்லாம் சொல்லுங்க, ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓகரமாக நிறைந்திருக்கும். இது சத்தியமான உண்மை. அதுக்காக தான் சொல்றாங்க, கோவிலுக்கு போனா சுவாமியோட நாமத்தை சொல்ல வேண்டும், கூற வேண்டும். சொல்லுங்க, புரியுதுங்களா? ஊதுபத்தி ஒரு ஓரமா வச்சிருங்க. என்ன என்ன சகலவாத்தியம் கொஞ்சம் மெதுவா பண்ணுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி வரப்படாது. அதே போல எல்லோரும் இதே போல ஒற்றுமையாக இந்த பூஜை மேலும் மேலும் நடைபெற பூஜைகள் எல்லாம் கலந்து கொள்வேன்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணீங்க. யோபாமஸ்தம் வேதா புஷ்வான் யாவான் புஷ்வான் பவதி சந்திரமா பாவாம் புஷ்போஹம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா வா அபாம் யோ அபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சர்வ சர்வார்த்த த்ரியம்பகே கௌரி நாராயணி
கௌரி பிரஜோதயாத்.
கௌரி பிரச்சோதயாத்.
ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி.
ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச சர்வமாயுர்வாசதா மே புத்திம் மே மந்திரம் மே கோபாய யம் ரிஷிஸ்ரீ விதாவிதுஹ யதக்காமானி அதிகமந்தி சாவித்ரி ரமுதா சதா யோ வேதா பிரம்மணோ வேத அமிர்தேனாமிருதாம் புரிஹ தஸ்மை பிரம்மச்ச பிரம்மா ச ஆயுர்கீர்த்திம் சிவோ மே அஸ்து சதா சிவோ. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஆவாகனாதி ஜெயமுத்ராணாம் பிரதர்ஷ்ய. ஓம் இரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி மதவ்யோ சாணீதி ஏகதா பிரம்ம உபஹரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி. பூர்ணகடதீபः ராஜாதிராஜாய பிரசன்யசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமஹாமாய மத்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபேரயாமி.
ஓம் கிரீம் வாமாய நமஹ, கிரீம் ஜேட்டாய நமஹ, நமஹ காளியே நமஹ கருணே நமஹ பலவர்ணே நமஹ பலபிரதே நமஹ சர்வபூதே நமஹ மனோன்மனே ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அஸ்யாஹ தி மகாலட்சுமீம் பிஹாभ्यां துர்காலட்சுமி வேத புஷ்பவான் புஜாவான் புஷ்பான் பவதி சந்திரமஹாபாபாம் புஷ்பாங்காய சரணம் சதுர்வேதோதாரய அக்னிமேஹிலே புரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவருதுஜம் ஹோதாரததாதமம் விஷேத்போர்धेता भायवस्तो भायवस्तो देवोपगजविदः प्रार्पयतो ज्येष्ठतमाय कर्मणे अग्नहायागि वीधयेः ज्ञानो भविता उद्दतौ मधुहैडभौ महिषासुरन्तु निहत्यतम् धूम्रलोचन चण्डकण्डक रक्तबीजमुखां तथा துஷ்டசும்ப நிசும்பமர்த்தினி நந்திதா பரவந்திதே.
यज्ञस्य देवमृत्युजं होदारं रोददातमम् अग्निभोर्चेद्भोर्ते देवोवश्वविदः प्रार्पयत ज्येष्ठतमाय कर्मणे अर्घायादिवीतये गृणानो।
சித்திலகம் உணர்வுடையோர் அதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலக்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கடி குங்குமதோயம் என்ன விதிக்கின்ற மீனி அபிராமி விதிக்கின்ற மீனி அன்னை அபிராமி என்னையின் விழி துணையே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணை புரிந்த அணியே அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கும் மருந்தே அமரர் பெருமிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே ஆத்தாளை. தாளப்பிரியாயாக ஏகதாளப்பிரிய ஏகதாளம் தாரயாः யாஹ விஷேடதா சிவரஞ்சனி ராகப்பிரிய சிவரஞ்சனி ராகவதாரயாः.
ஆகி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி பராகி மாயா மாயா ஸ்வரூபி ஸ்படிமணிமகி மாமதங்கி ஷடங்கி ஞானி ஞானஸ்வரூபி நளின பரிமளி நாத ஓம்கார ரூபி யோகி யோகாசனஸ்தா புவனவசங்கரி சௌந்தரி வை நமஸ்தே. அம்பா சாம்பவி சந்திரமௌலிரபலாபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திரயணி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜலக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி.
வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பது.
பராசக்தி வருகிறாள், பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு பராசக்தி வருகிறாள், சக்தி வருகிறாள், கீர்த்தியோடு புகழ் வழங்கிட கிரியாசக்தி வருகிறாள். மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள், மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள், முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள்,
முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள்.
பஞ்சம் ஓட
பாவம் ஓட பஞ்சபாணி வருகிறாள். பஞ்சம் ஓட பாவம் ஓட பஞ்சபாணி வருகிறாள். சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பூத்தவளே
புவனம் பதினான்கையும் பூத்தவனும் பார்த்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்னும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மட்டோ தெய்வம் வந்திப்பதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். காலே புருஷ பர்ஜன்யः பிருத்திவேசி யாக்னே தேஜோக்யம் சோபரிகிதோ பிராமணா சந்தர்ப்பியாः ஸ்வஸ்தியா சபலா மகாந்தோனுகிருண்ணந்தோ.
அஸ்தோ.
அஸ்மின்னே நங்கபுரி க்ஷேத்ரநிவாசஸ்யாः ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகாஜி மகாலயஸ்யாः அனுஷ்டீயமான கர்க்கடகமாசே சுக்ரவார சதுர்த்த சுக்ரவார சர்வம் ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகாஜி நமः பாதார சரணாரவிந்தார்ப்பணமஸ்து.
மகாலட்சுமி திவ்ய கமல பாதார விந்தானுதாஸ்தோ. அப்படியே அந்த புஷ்பம் வச்சிருக்கீங்கல்ல, அம்மாவுடைய பாத்திர போட்டு அப்படியே உட்காருங்க. தீபாராதனை மகா தீபாராயி பூர்த்தி ஆகுது. அப்படியே உட்காருங்க.
அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பஞ்சாங்க தேவமகுலாபரணம் தமாலும் அங்கீகிருதாகில விபூதிதவாங்கலீலா மாங்கல்யர்பிः சதஞ்சீவ சதஞ்சீவ சுகி பவ சுகி பவாதயந்தி மங்களா காளி பக்தகாளி கபாலினி துர்கா ஹிமா சிவாதாத்ரி ஸ்வாஹா சுதா நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு தீபரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தேந்திரகங்காதரா த்வாம் த்ரைலோக்ய குடும்பினீம் தரஹிதாம் வந்தே முகுந்த பிரியாம் மாதர்நமாமி கமலே கமல.
கூப்பி கையில பூவை எடுத்துட்டு நல்லா பிரார்த்தனை எப்படி சொல்ல பார்க்கலாம். ஓம் கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கொழுவினி இல்லாத உடலும் பத்ரகாளி உமையே நினது திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.
கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடல்கள பத்ரகாளி
போட்டுட்டு அம்பாளை மனசார நல்லா கண்ணை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வேண்டுதலெல்லாம் அம்பாவோட பாதத்துல போட்டு அந்த அம்பாவுடைய பாதத்தை தொட்டு சேவிச்சிங்க. அம்பாளை தொட்டு சேவிச்சு தொட்டு கும்பிட்டுங்க. அந்த அதுவும் ஏத்துமா பார்த்து ஏத்திங்கன்னு ஏத்திட்டு அணைச்சிட்டு அந்த குச்சியை ஒரு வாழையில ஒரு ஓரம் கூட வச்சிருங்க. புரியுதுங்களா? வச்சிருக்க வேண்டியது, தூவம் காட்ட வேண்டியது, நாங்க சொல்றோம் மணி அடிப்போம், அப்ப காட்ட வேண்டியது, வாசிப்பாங்க, பொறுமையா காட்டுங்க, அழகா பண்ணுங்க. பாருங்க, மூன்று முறை இப்படி சுத்துறோம் கிளாக் வைஸ், அழகா பண்ணணும். பூஜை பண்ண வேண்டியது, தூபத்துக்கு அடுத்தது நைவேத்தியம், தேங்காய் பழம் வெத்தலை.